ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம வந்து இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தலைவன் தலைவி அப்படிங்கிற ஒரு மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ தலைவன் தலைவி அப்படிங்கிற மூவிக்கும் நமக்கும் ரொம்பவே வந்து ஒத்து போகுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து ஒரு பெரிய ரவுடியா இருக்கிறாரு. அதை வந்து முதல்ல காட்ட மாட்டேங்கிறாங்க, ஒரு ட்விஸ்டா வச்சிருக்கிறாங்க. ஸோ படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புது. ஏன்னா நிறைய ரசிகர்கள் மத்தியில வந்து அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ படம் வந்து நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னால இன்னொரு விஷயத்த பார்த்துடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல இதோட பாட்டு தான் வந்து ஃபர்ஸ்ட் ஹிட் கொடுத்துச்சு. இந்த பாட்டுக்காகவே படத்தை பார்க்கறதுக்கு போன ஜனங்கள் யாராலும். ஸோ அந்த பாட்டை வச்சுட்டே வந்து படம் நல்லா இருக்குன்னு டிசைட் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து காமெடியனை காட்டுறாங்க. ஸோ அந்த காமெடி சீன்ல இருந்து ஹீரோ இன்ட்ரடக்ஷனா இருக்கட்டும், அந்த கதை மூவிங்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து படத்துல வந்து பட்டையை கலப்பிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய் சேதுபதி நடிப்பு வந்து எப்பவுமே வந்து நல்ல மாதிரி தான் இருக்கும். ஸோ அவர் கொடுக்கறதுலயே மிகப்பெரிய ஒரு ஆக்டிங் இந்த படத்துல கொடுத்துருக்காருன்னு சொல்லணும். அதாவது ஒரு ஃபேமிலி கேரக்டர். நம்ம வழக்கம் போல வந்து இந்த லவ் பண்ணும்போது பிள்ளைய ராணி மாதிரி பாத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி கரெக்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இதே கணக்குல தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பொண்ணு பார்க்க போறாரு. பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு வீட்டுல வந்து மாப்பிள்ளை என்னத்தையாவது படிச்சிருக்கணையா அப்படின்னு ஒரு டார்கெட்டை வந்து கொடுக்குறாங்க. டார்கெட்டை கொடுத்த உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, மாப்பிள்ளையோட அம்மா சொல்றாங்க, ஆகா பையனுக்கு பொண்ணு இங்க கிடைக்காதோன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சரி ஓகேப்பா, நான் என்ன பண்ணிடுறோம், என் பையனை வந்து படிக்க வச்சிடுறோம், சரியா, அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, என் பையன் டபுள் எம்ஏ படிச்சிருக்கான். என்ன சொல்றாங்க, டபுள் எம்ஏ படிச்சிருக்கான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, டபுள் எம்ஏ பையன் டபுள் எம்ஏ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா விஜய் சேதுபதி என்ன பண்ணியிருக்காருன்னா படிக்கவே இல்லை. அவர் ஒரு மாஸ்டர், புரோட்டா மாஸ்டர். என்ன மாஸ்டர்? டீ மாஸ்டர் இல்ல, புரோட்டா மாஸ்டர். இவர் கடையில வந்து என்ன பண்றாரு, புரோட்டா போடுறாரு. ஸோ புரோட்டா போடும்போது ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா செம டேஸ்டா வந்து இது பண்றாரு. ஸோ அந்த பொண்ணு வந்து டபுள் எம்ஏ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. இப்போ இவர் விஜய் சேதுபதி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு புரோட்டா பார்சல் கொண்டு வந்து, ஏம்மா இங்க பாரு, நான் டபுள் எம்ஏ எல்லாம் கிடையாது, அது எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் போட்ட டிராமா, இந்த புரோட்டாவை சாப்பிட்டுட்டு என்னை கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமா, இல்லை உன்னை வச்சு காப்பாத்தணுமா வேண்டாமான்னு பாத்துருவேன். ஆனா அந்த பொண்ணோட அண்ணனுக்கு வந்து விஜய் சேதுபதியை பிடிக்கவே இல்லை. ஸோ இதுக்கு ஒரு ரீசனை வந்து ட்விஸ்டடா கொண்டு போறாங்க, சரியா? ஏன்னா இவரும் ரவுடி, அவரும் ரவுடி, அவர் ஃபேமிலியும் ரவுடி, பொண்ணு வீட்லயும் எல்லாரும் ரவுடியா இருக்காங்க. ரவுடிக்கு ரவுடி ஈக்குவல் ஆகி போச்சு. ஸோ இவங்க விஜய் சேதுபதியும் இவங்களும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. எப்படி மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா, அதுல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க ஐயா. டேரக்டா வந்து மேரேஜ் பண்ணலையாம்.
என்ன பண்றாங்கன்னா, விருந்துக்கு வந்த சித்தப்பா ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு வராரு. அந்த சித்தப்பா கேட்கிறாரு, ஏன்டா உன் கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடல அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்ல. அப்ப ஒரு விஜய் சேதுபதி சொல்றாரு, இல்ல என் கல்யாணம் எப்படி நடந்துச்சு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளாஸ்பேக்கை சொல்றாரு. விஜய் சேதுபதி நேரா வீட்டுல போயிட்டு இந்த பொண்ணை வந்து என் கூட அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அனுப்ப முடியாது, முடிஞ்சா கூட்டு போடாங்க. இது எல்லா படத்துலயும் வர்ற வழக்கமான ஒரு சொதப்பல் சீன் தான். பட் இந்த படத்துல கொஞ்சம் நல்லாவே வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. நிறைய படத்துல இந்த கான்செப்ட் வரும். பட் விஜய் சேதுபதி படத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்டா அவரோட ஆக்டிங்ல கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தாரு. ஒரு சின்ன ஃபைட்டை போட்டு மச்சானை கரெக்ட் பண்ணி அப்படின்னு நிறைய பிள்ளைய தூக்கிட்டு போயிடுறாப்ல. தூக்கிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த ஹோட்டல்ல டேபிள் துடைக்கவும் மாவாட்டவும் மைதா உருட்டவும் வச்சிடுறாங்க. மாவாட்டவும் மைதா உருட்டவும் இந்த பிள்ளைய கொண்டு போய் வச்சிடுறாங்க. அப்போ அந்த பிள்ளை கேக்குது, ஏண்டா நீ வந்து என்ன ராணி மாதிரி வாழ வைப்ப மண்ணாங்கட்டி அப்படியா இப்படியா என்ன, பட் இங்க வந்து மைதா மாவு உருட்ட விட்டியா அப்படின்னு சொல்லி சொல்றேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சு குடும்பம் ஓடுது. ஒரு புள்ள குட்டியும் பெத்துறாங்க. இந்த புள்ள குட்டி பெத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிக்கடி வந்து சண்டை வருது. இவங்க சண்டை போட்டாலே வந்து கஸ்டமர் வேடிக்கை பார்த்துருப்பாங்க. ஓ கூல் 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 கூல், நாங்க வழக்கமா சண்டை போடுறதான், நீங்க வழக்கம் போல சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேருமே இன்னைக்கு கடை லீவுன்னு விட்டுட்டு ஓடிடுறாங்க. இந்த குடும்பத்து பிரச்சனை இருக்கு பாருங்க, இந்த குடும்பத்து பிரச்சனையை சமாளிக்கிறது தான் இந்த படத்தோட முழு கதையும். ஸோ இந்த இதில் எப்படி சமாளிச்சு ஹீரோவும் ஹீரோயினையும் வாழ்றாங்க அப்படிங்கிறதான் முழுக்க முழுக்க படம். ஸோ காமெடி கலந்த ஒரு கண்டென்ட். இதுல வந்து யோகி பாபு என்னதான் ஹீரோவா நடிச்சிருந்தாலும் திரும்பவும் வந்து யோகி பாபு இதுல வந்து காமெடியா போட்டிருக்காங்க. ஸோ காமெடியும் வந்து யோகி பாபு பின்னி எடுக்கிறப்பல, அதாவது எதையுமே திருடாம போலீஸ்ல மாட்டி மாட்டி திருடத்துல இருக்க கும்பலா மாறிடுறாரு. சரி, கும்பலுக்கு வந்து திலகரா மாறிடுறாரு, அதாவது தலைவரா மாறிடுறாருன்னு வைங்களேன். ஆனா வடிவேல் போல காமெடியை வந்து கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காப்ல. என்ன இருந்தாலும் வடிவேல் போல செல்ஃப் எடுக்கல, ஆனா ஏதோ ஒரு விதமா வந்து காமெடியா மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டாப்ல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் படம் வந்து நல்லாவே இருந்துச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல கொடுங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து படத்தோட கண்டென்ட்டை வந்து கொடுத்துட்டே இருப்போம். ஸோ நம்மளோட சேனலை வந்து நீங்க ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து நமக்கு சப்போர்ட்டிவா இருங்க. படத்தோட ரிவ்யூ, சீரியலோட ரிவ்யூ, யூடியூபர்ஸோட ரிவ்யூ, நடக்கிறது, நடக்க போறது, நடந்தது, அதே மாதிரி எல்லாம் ஜோசியக்காரனை போல நம்மளுக்கு ரிவ்யூ கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ அதுக்கு உங்களோட ஆதரவு வேணும். அண்ட் மீண்டும் மீண்டும் நான் உங்கள் நண்பன் நண்பர்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கரெக்டா? Thank you.